வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நினைத்தபடி கார் பந்தயத்தை முடித்துவிட்டார். ஒட்டுமொத்த தமிழகம் எதிர்த்த நிலையிலும் தன்னுடைய நெருங்கிய தோழியின் ஆசையை நிறைவேற்றிவிட்டார். தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கலிலும் மாட்டிவிட்டார். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த கார் பந்தயம் நடத்துவதற்கு கோவையில் சில முக்கியமான தொழில் அதிபர்களை மிரட்டி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வாங்கி இருப்பதாகவும், இல்லை என்றால் தொழில் நடத்துவதற்கான லைசன்ஸை ரத்து செய்வதாகவும் உதயநிதி ஸ்டாலின் தரப்பிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஆதாரத்தை தற்பொழுது தொழிலதிபர் வழக்கு பதிவு ஒன்றை செய்துள்ளார். இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பதவி பறிபோகும் என்றும் கூறப்படுகிறது. மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, இந்த கார் பந்தயம் நடத்துவதற்கு சர்வதேச லைசன்ஸ் வழங்கப்படவில்லை. ஆனால் லைசன்ஸ் வழங்கப்பட்டதாக தனது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். இதுவும் ஒரு உண்மை அல்லாத செய்தி என்ற காரணத்தினால் அமைச்சர் பதவியிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பதவி நிச்சயமாக பறிபோகும். பதினேழு நாட்கள் பயணமாக அமெரிக்கா சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பதினேழு நாட்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஆட்சியை சிறப்பாக செய்கிறார், அவர் மீது புகார்கள் வருகிறதா என்பதை பார்ப்பதற்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அமெரிக்காவில் இருந்து ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று மிகப்பெரிய புகார்கள் எழுந்துள்ளது. கார்பந்தயம் நடத்துவதற்கு தகுதியில்லாத சென்னையில் எதற்காக கார்பந்தயம் நடத்த வேண்டும்? லைசன்ஸ் கொடுக்கப்படாத நிலையில் கார்பந்தயம் நடத்துவதற்கான காரணம் என்ன? தனது நெருங்கிய தோழியின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக கார்பந்தயத்தை இரண்டு இரவுகள் நடத்தி முடித்ததற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலிலும் மாட்டிக்கொண்டுள்ளார். தற்பொழுது மற்ற சென்னையில் உள்ள பிரதான சாலைகள் சீராக சரியாக முறையில் பயன்படுத்தவில்லை. குண்டும் குழியுமாகத்தான் இருக்கிறது. அங்கெல்லாம் சரி செய்யாத சாலைகள் கார்பந்தயம் நடக்கிறது என்று தெரிந்தவுடன் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களில் சீரான சாலைகளை போட முடிந்த உதயநிதியால் மற்ற இடங்களில் எதற்காக சீரான சாலைகள் போட முடியவில்லை? இதனால் மக்களின் கோபம் இன்னமும் அதிகரித்துவிட்டது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக அவர் தனது பதவியை துஷ்பிரயோகம் செய்து வருவதாகவும், தனது தேவைக்கு ஏற்ப பதவியை பயன்படுத்தி வருவதாகவும், மக்களுக்கு துளி அளவு கூட அமைச்சர் பதவியை சிறப்பாக செய்யவில்லை என்ற புகார்களும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. அமைச்சர் பதவியிலிருந்து நிச்சயமாக உதயநிதியை விலக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறும் அளவிற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் எதிர்த்து கார்பந்தயம் நடத்தப்பட்டிருப்பதாகத்தான் செய்திகள் வெளியாகியுள்ளது.